எலியாவை விட எலிசா 2 மடங்கு அற்புதத்தை பெற்றுக்கொண்டவன். ஆனா நமக்கு நிறைய பேருக்கு எலியாவை தான் தெரியும், எலிசாவை பெருசா தெரியாது. எலியாவை விட பெருசா செஞ்சவன் அவன். ஆனா என்ன அப்படின்னா அவனுக்கு நிறைய எரிச்சல், அவனுக்கு நிறைய ஊழியக்காரங்க தான், ஆனா அவனுக்கு பயங்கரமான எரிச்சல். குழந்தைங்க மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை அடிச்சிருந்தானா மொட்டை தலையான்னு தான் கூப்பிடுவாங்க. ஹலோ ஹலோ, மொட்டையா இருந்தா கேட்கல, மொட்டை தலையான்னு தான் கூப்பிடுவாங்க. மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போன உடனே பிள்ளைங்களே கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லியிருக்கலாம், இல்ல கொஞ்ச நேரம் வாயை கட்டி போடுங்க ஆண்டவரேன்னு கூட சொல்லியிருக்கலாம். அவன் சபிச்சதுனால சிங்கங்கள் வந்து அந்த குழந்தைங்களெல்லாம் கொன்னு போட்டுச்சு. நீ 2 மடங்கு அபிஷேகத்தை வாங்கினது உண்மைதான்ப்பா, ஆனா உனக்கு எரிச்சல் ரொம்ப அதிகம். அதனால நீ என்னதான் அபிஷேகம் வாங்கினாலும் நீ எனக்கு பாசம் உள்ளவனா இருக்க முடியாது.